Hi, welcome to Sanjay Vlog YouTube channel. இன்றைக்கு நானும் என்னுடைய ஃப்ரெண்டும் வந்து வெளியில் ஒரு ட்ரிப் ஒன்று சும்மா போக போகிறோம். எங்கெங்கே போக போகிறோம், என்ன பார்க்க போகிறோம்ன்றதை வந்து உங்களோடையும் ஷேர் பண்ணுறதுக்கு ஆசைப்பட்றேன். சரி வாங்க போவோம்.
போடலாம் போடலாம்.
அதாவது இன்றைக்கு என்னென்னா நல்ல வெயில், நல்ல நித்திரை அடிச்சு கொண்டிருக்க. இவர் வந்துட்டார் வீட்டை, எங்கேயாச்சும் வெளியில் போயிட்டு வருவோம்னு சொல்லி. சரி வாங்கோ வந்துட்டு நானும் பைக்கையும் மட்டும் ஆளை மேற்றி கொண்டு போய் கொண்டிருக்கோம். எங்கே போகிறோம்னு ஒரு பிளானிங்கும் இல்லை, போய் பார்ப்போம். அதுதான் ரொட்டி. அதாவது இந்த ஆமிக்காரங்க அந்த கேம்பில் வந்து ரொட்டியும் சம்பளம் தருவாங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது.
ரொட்டி. ம்.
என்ன உங்களுக்கு என்ன வேணும்? கிழங்கு ரொட்டியும் இருக்குது, அது சாப்பிடுங்க.
ஓகே, இப்போ நாங்கள் நெஸ்கோப்பி குடிக்க போகிறோம், வாங்க.
வாங்க, அவங்க வர மாட்டாங்க, நாங்கள் தான் குடிக்க போகிறோம். இதுவும் ஒரு பன் தானே.
ம்.
வீட்டில் கறி காய்ச்சி இருக்க இப்படி அந்த ஃப்ரெண்ட்ஸோட அடிக்கிறது நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்குது.
இந்த கிழங்கு ரொட்டி மற்றது இந்த ரொட்டி மாதிரி இருக்குது, தட்டு ரொட்டி மாதிரி அப்பம் மாதிரி இருக்குது. இந்த மூணும் சேர்த்து மற்ற ரெண்டு நெஸ்கோஃபி மூணு சேர்த்து 300 ரூபா தான் வருது. பரவாயில்ல என்ன? ஆனால் அவ்வளோ வெறும் கோதமம்மா. நாட்டில் உப்பு பிரச்சனையால் உப்பு தான் கொஞ்சம் குறைவு. பரவாயில்ல, சாப்பிடுவோம். ம் இதை பிடிச்சோம். இதை பிடிக்கணும். வடி அப்படிங்க, வடி அப்படிங்க. நல்லா இருக்கா? ம். அடுத்தது வந்து எலிஃபன்ட் ஹவுஸ்ன்ற ஒரு ஐஸ்கிரீம். வெயிலுக்கு அடித்தா தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். முடிஞ்சு லாஸ்ட். ஓகே, தொண்டமனாருக்கு போவோம் வாங்க.
ஓகே.
ஓகே, தொண்டமனாத்து பிரிட்ஜ் பாலத்தில் தான் வந்து நிற்கிறோம். அண்டைக்கிட்ட பார்த்தா ஒருத்தருமே வரையில. இனிதான் வருவாங்க, வெயில் தாழ தான் வருவாங்களே. நான் இந்த
ம்.
நல்லா தான் இருக்கேன். நான் வாங்க, பார்த்துக்க வெயில், நல்ல வெயில். குளிச்சுட்டு வருவோம் மகேந்திர.
ஷர்ட் எல்லாம் வாய்த்த நாங்கள் கொண்டு வரீங்க வீட்டில் குளிச்சுட்டு போகிறது. ஈரோடு போனால் இனி போகணும் வீட்டை.
என் வீட்டை பேசுவாங்க, அம்மா பேசுவாங்க.
சே, பேச மாட்டேது. என்னென்ன சொல்றது, இடத்தோட போய்க்க
பைக் கீ எடுத்தீங்களா? பைக் கீ. சரி வாங்க, வளர்த்தா நிற்க போகிறோம். நல்லா இருக்கேன் இடம்.
ம்.
ஓகே, இதில் வந்து முதல் நாள் ஸ்கூல் படிக்கிற டைம்ல எல்லாம் ஒருத்தர் வந்து ஒரு கட்டு மாதிரி இருக்கும். இப்போ தண்ணியெல்லாம் வந்து மூடிட்டு இதெல்லாம் காட்டுங்க இருக்கும். இதெல்லாம் வந்து இதெல்லாம் மேலால் தெரியுது இந்த கல், சின்ன பாறையெல்லாம். இதுக்கு முன்னுக்கு பெரிய ஒரு கல் ஒன்று இருக்க மாதிரி இருந்தது. இப்போ தண்ணி மூடிட்டுது. தொண்டமனாத்து பாலம் நல்ல வியூவாக இருக்கும். இங்கே தான் வந்து எல்லோரும் கூடுதலாக ஃபோட்டோ ஷூட்டெல்லாம் செய்வினோம் வெட்டிங் ஃபங்க்ஷனுக்கு. நாங்களும் ஒரு சாங் ஒன்று செஞ்சாங்க முதல், ஞாபகம் இருக்கா?
ம் ம் ஆமாம் ஆமாம், பார்த்தேன்.
அது இதெல்லாம் இந்த நல்ல வியூ வேணே.
ம்
இது மேலால் வந்து அப்படியே போகிற வாகனங்கள் அந்த அதைப்பு, இந்த ஓடுற அந்த அதைப்பு வந்து அப்படியே தெரியும். இதில் அந்த மேலால் வாகனம் போச்சுண்டா, பஸ்ஸுகள் போச்சுண்டா, அதுண்ட அந்த வெயிட்டுக்கு அது அதிர்வு வந்து தெரியும்.
ம் அதிர்வு அதிர்வு அதிர்வு.
இதால் உணர முடியும். அந்த பாலம் ஏதோ இறங்குற மாதிரி ஒரு சத்தம் ஒன்று கேட்கும்.
ஆ
அதோ தெரியுது பாருங்க தண்ணி டேங்க் தொண்டமனாத்து. இது நல்ல வியூ தான். என்ன முதலையெல்லாம் நிற்கும் போல, இடியும் மின்னலும் கெவியாக வர்ற மாதிரி கிடக்கு. மரமெல்லாம் அசக்கா புசக்கா ஆடுது. சரியோ, இவ்விடம் இருக்கிறது சேஃப் இல்லை.
ம் ம்
ஆ, என்ன வலிக்கிடும் அவன்கிட்ட சுற்றி பார்த்தெல்லாம் காணுமே.
ஓ, எல்லாம் காணும்.
ஆ, திருப்தியே
ம் திருப்தி.
நீங்கள் சொல்லக்கூடாது சரியா?
சரி சரி,
ஆ, இல்லாட்டி இன்னும் ஒரு ரவுண்ட் போவோமா? பாருங்க,
அது நீங்களாம் முடிவெடுக்கணும்.
உங்களுக்கு ஓகேயா?
எனக்கு ஓகே.
இல்லை, அன்றைக்கு காணும், டயர்ட் ஆயிடுச்சு.
ஓகே. ம் ம்
சரி, அப்படியாண்டு இல்லை, எங்கள் அன்றைக்கு கொஞ்சம் லேட்டாக தான் வலிக்கிட்டாங்க.
ம்
அப்போ சரி, எனக்கு வீட்டை போக ஓகேயா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்
சரி, இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம்.
பாய்.